hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இப்போ 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். அது மாதிரி அதில் வந்து இப்போ மார்கழி மாதங்கிறதுனால அதை அப்படியே மார்கழி மாதம் ஃபுல்லாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதில் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்ன செய்யலாம், செய்ய வேண்டாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஐடியாஸ்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களோட உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லோரும் இதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. கண்டிப்பாக இந்த டைமிங் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது வந்து ரொம்ப நமக்கு எல்லாமே நல்லது கிடைக்கும். வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது சூரிய உதயத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி காலம்புற 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளார விளக்கேற்றணும். இந்த இது நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் நம்மளுக்கு அப்படியே பழகிடும். ஃபஸ்ட்டு நம்ம டெய்லிக்குமே வந்து எழுந்தோடனே வாசல் தெளிக்கணும். வாசல் தெளித்து சாமியை வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்கு வாசல் தெளிக்கணும். வாசல் தெளித்து கோலம் போடணும். அப்போ தான் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். வாசல் தெளிக்கிறதுக்கு வந்து உங்கள் எல்லாம் அப்போல்லாம் சாணம் போட்டு வாசல் தெளிப்பாங்க. நம்மள்ட்ட இப்போ அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து மஞ்சள் போட்டு வாசல், மஞ்சள் தூள் தண்ணியில் போட்டு அதை போட்டு வாசல் தெளிங்க. அடுத்த விஷயம் வந்து வீடு துடைக்கலாமா, வீடு துடைக்கணுமா அப்படிலாம் நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். டெய்லிக்கு வீடு துடைக்கணுமா அப்படின்ட்டு. டெய்லிக்கெலாம் தினமும் வீடு துடைக்கணுன்னா அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி மறுநாள் கண்டிப்பாக வீடு துடைக்கணும். நம்ம வந்து பீரியட்ஸ் சமயம் அந்த மாதிரி டைமிங்கில் பெண்களுக்கு உள்ள விஷயங்கள்லாம் அந்த மாதிரி சமயங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக வீடெல்லாம் சுத்தமாக துடைச்சிட்டு தான் நம்ம வந்து மறுநாள் பூஜை பண்ணணும். அது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நம்ம என்வி சமைக்கிறோம்னா அதெல்லாம் வந்து மொதல் நாளே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு இந்த வேஸ்டேஜெல்லாம் தூக்கி போட்டுட்டு நைட்டே எல்லாத்தையும் விளக்கி கிளக்கி ஜாமான்லாம் வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுடுங்க காலம்புரை. ஏன்னா கண்டிப்பாக டைமு பத்தவே பத்தாது. நீங்கள் 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா கூட நம்ம ரெடி ஆகிட்டு வர்றது பூஜை ரூமில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 5 மணி ஆகிடும். அந்த இதுதான் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுத்தமாக இருக்கும்போது டெய்லிக்கும் குளிக்காமல் கூட நம்ம கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு சுத்தமாக பண்ணலாம். நம்ம சுத்தமாக இருக்கிற பட்சத்தில். இல்லாட்டினா கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும். பீரியட்ஸு முடிஞ்சோன்னா அல்லது நம்ம வீட்டில் வேறு நம்ம குழந்தைங்கெல்லாம் யாராச்சும் குழந்தைங்க வேறு யாரும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பீரியடாக இருக்காங்க, அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களெல்லாம் கண்டிப்பாக வீடெல்லாம் தொடச்சி விடணும். என்வி சமைக்கிறோம்னா அன்றைக்கி கண்டிப்பாக வீடெல்லாம் தொடச்சி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு நல்லா ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். இல்லாட்டினா அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். அதனால அது வந்து வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுருங்க.
அப்புறம் சாமி ரூமுக்கு டெய்லிக்கும் வந்து நம்ம விளக்கெலாம் விளக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கூட நீங்கள் விளக்கலாம். ஆனால் டெய்லிக்குமே நீங்கள் வந்து அந்த திரி எண்ணெய் ஊற்றி திரி போடுவாங்க. அந்த திரியை மட்டும் டெய்லிக்கு எடுத்துகிட்டு வேறு புது திரியாக போட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு இந்த மாதிரி 5 விளக்கு வச்சு அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் 5 விளக்கு வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி திரி நூல் எண்ணெயெல்லாம் ஊற்றி தீபம் போடுங்க. அதுதான் விசேஷம். நானாக டெய்லிக்கும் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு தான் நான் போடுவேன். எனக்கு அதான் பிடிக்கும். என் மன திருப்திக்காக நான் பண்ணுறேன். அதனால் கண்டிப்பாக டெய்லிக்கு தலைக்கு குளிக்கணுங்கிறது மாதிரிலாம் அவசியம் கிடையாது. என்வி சாப்பிட்லாமா சாமி கும்பிடுறவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்வி சாப்பிட்லான்னா நான் வந்து எப்போதுமே இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது விரதமாக இருந்து தான் பண்ணுவேன். நான் என்வி சாப்பிட மாட்டேன். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம அப்படி இருங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சமைச்சோம்னாலோ அல்லது வீட்டில் சாப்பிட்றாங்கனாலோ அன்றைக்கி கண்டிப்பாக வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கு நம்ம குளிச்சுட்டு தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடணும். சப்போஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா காலம்புரை படைச்சிட்டிங்க, அதனால் அன்றைக்கி நான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா மறுநாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தான் தீபம் போடணும். அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். சாமிக்கிட்ட எப்போதும் சுத்தபத்தமாக போகணும். அப்போ தான் வந்து சாமி வந்து நமக்கு எல்லா அருளையும் கொடுப்பாங்க. சாமி ரூமுக்கு நேராக படுக்கலாமா அப்படின்னு, எங்கள் சின்னோண்டு வீடு, சாமி ரூமுக்கு நேராக படுக்கலாமான்னா கண்டிப்பாக படுக்க வேண்டாம். நீங்கள் சின்ன வீடாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி அதுக்கு நேராக படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு அப்புறமேலா இது பண்ணிக்கோங்க. டெய்லிக்கும் சாம்பிராணிலாம் போடுங்க. அதான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும். ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போடும்போது சாமி ரூம் எப்போதும் நல்லா மணமாக, வீடே நல்லா மணமாக இருக்கும். அந்த மாதிரி எப்போதும் நல்லா மணமாக நல்லா வச்சுக்கோங்க. அப்புறம் தலைக்கு குளிச்சுட்டு கொண்டையோட அப்படிலாம் இல்லாமல் மேக்ஸிமம் வந்து நல்லா தலையெல்லாம் துவட்டிட்டு கிளிப்புலாம் போட்டுக்கிட்டு அப்புறமேலா சாமி கும்பிடுங்க. ஏதோ ஒரு பூ உங்கள்கிட்ட இருக்கிற பூவை எடுத்து தலைக்கு வச்சுக்கலாம். வெறுசாக சாமி கும்பிடாம ஒரு பூவை எடுத்து தலைக்கு வச்சுக்கிட்டு சாமி கும்பிடலாம். டெய்லிக்கு சாமிக்கு வந்து பூவை மாற்றுங்க. பழைய பூவை எடுத்துட்டு எப்போதும் பழைய பூவோட சாமிக்கு பண்ணாதீங்க. புது தீபமாக வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.